நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
பாருடா, என்ன ஒரு ஆச்சரியம். நானே வந்து உன் பக்கத்துல நின்னாலும் ஐயோ யாராவது பாத்துருவாங்க யாராவது பாத்துருவாங்கன்னு தள்ளி தள்ளி போய் நிப்ப. இன்னைக்கு என்ன ஆச்சரியம், என் பக்கத்துல வந்து நிக்கிற?
அதான் காலையில சொன்னீங்களே நான் உங்க பொண்டாட்டின்னு. என்னை தவிர வேற யார் நிப்பா?
ஆஹா, அப்படியெல்லாம் சொன்னாதான் எங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை வருமோ?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நம்பிக்கை இல்லாமலாம் உங்களை நான் லவ் பண்றேன்.
ஏய் சும்மா நடிக்காதடி. என் மேல நம்பிக்கை இல்லாம தானே ஒரு நாள் டைம் எடுத்து இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு யோசிச்சு தானே அதுக்கப்புறம் ஓகே சொன்னேன்.
நீங்கள் தான் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் உங்களை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போதே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் வீட்டில் ஒத்துப்பாங்களா ஒத்துக்க மாட்டாங்களோன்னு பயந்து தான் நான் ஓகே சொல்லாமல் இருந்தேனே தவிர மற்றபடி உங்களை பிடிக்காதுன்னெலாம் இல்லை.
சரி சரி, இப்ப கேக்குறேன், மேரேஜ் பண்ணிப்போமா?
ஆமா, இப்போவே வா? இந்த ஈவினிங் டயத்துலையா?
ஆமாண்டி, மாப்பிள்ளை நான் ரெடி, பொண்ணு நீ ரெடி, அப்புறம் என்ன, நம்ம ரெண்டு பேரும் ஓகே சொன்னா போதுமே.
ஐயோ, ஈவினிங் டயத்தில் யாருமே மேரேஜ் பண்ணிக்க மாட்டாங்க. நாளைக்கு காலையில் பண்ணிப்போமா?
ஏய் சாமி, நீயா பேசுற எப்படி?
ஏங்க நம்ப முடியலையா? வேணா கிள்ளி காட்டட்டா?
அதான்டி எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இப்படியெல்லாம் பேசுறியே, நீ தானா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ரொம்ப யோசிக்காதீங்க, நான் தான் பேசுகிறேன்.
ஏய், நீ பூ வச்சாக்கல எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
நிஜமாவா?
ஆமாண்டி, அவ்வளோ அழகா இருக்க.
நான் பூவே வைக்க மாட்டேன் தெரியுமா? உங்களுக்காக தான் பூ வச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்ல?
ஆமாண்டி, ரொம்ப அழகா இருக்க. அதுவும் என் கையால வாங்கி கொடுத்த பூ வச்சிருக்க பத்தியா, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
உங்களுக்காக தான் வச்சுக்கிட்டேன்.
சரி சரி, நாளைக்கு லீவு தானே, நம்ம வெளில போலாமா?
ஐயோ வேணாங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்புறம் போவோம்.
இல்லடி, இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை கூப்பிட்டாங்க, மனோரா போலாம் வாடான்னு. இல்லடா நான் வரலன்னு சொன்னேன், அதனால அவங்க போயிட்டாங்க. எனக்கும் போகணும்னு ஆசையா இருக்குடி உன் கூட. நாளைக்கு போவோமா?
நம்ம ரெண்டு பேரும் மட்டுமா? ஐயோ வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்கு.
ஏய் நம்ம ரெண்டு பேருனா நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இல்லடி, சிவா, சோனி, கார்த்திகா எல்லாருமா போவோம்.
அவளுன்னு வந்தா நான் வர்றேன்.
சரி வெயிட் பண்ண, நம்ம சோனி, சிவா எல்லார்ட்டையும் கேட்கலாம். அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் ஒன்றா போகலாம், ஓகேவா?
ம் சரிங்க.
மார்னிங் நல்லா தானே சிரிச்சு பேசிட்டு போனா, ஈவினிங் வர்றதுக்குள்ளே யார் என்ன சொல்லியிருப்பா? என்னைய வேற பேச வேணாம் பேச வேணாம்னு சொல்றாளே. என்னாச்சு சோனி? சோமி எதுவும் சொன்னாளா?
யாரும் எதுவும் சொல்லலை. இனிமே என்னோட பேசாதீங்க நீங்க.
டேய் பிரதீப், பிரதீப் என்னாச்சுடா சிவா, ஏன் இப்ப கத்திக்கிட்டு இருக்க? டேய் சோனியை பாருடா, வந்ததுலேருந்தே அழுதுட்டே இருக்கா. என்னன்னு கேட்டாலும் சொல்லவே மாட்டா. என்னோட பேசாதீங்க இனிமே அப்படின்னு மட்டும்தான்டா சொல்றா. என்னாச்சுன்னே தெரியல. ஏன்டா என்னாச்சு, நீ எதுவும் சொன்னியா? இல்லடா நான் எதுவும் சொல்லல, அவ வந்ததுலேருந்தே அழுதுட்டு தான் இருக்கா. என்னன்னு சௌமிட்ட கொஞ்சம் கேளு. ஏய் சௌமி, என்னடி ஆச்சு சோனிக்கு? ஏன் வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்காளாம்?
என்னங்க சொல்றீங்க, அழுறாளா?
ஆமாண்டி, வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்காளாம். சிவாவையும் என்னோட பேசாதீங்க என்னோட பேசாதீங்கன்னே சொல்றாளாம். என்னன்னு தெரியல.
இல்லைங்க, ஃபங்க்ஷனில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நான் ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லிட்டு போனேன். அவள் கார்த்திகாவோட நின்று பேசிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நேரத்துக்குள்ளேயுமே அவள் வந்துட்டா. வந்தாலும் டல்லாக தான் இருந்தா. என்னன்னு கேட்டேன், எதுவும் சொல்லலையேங்க என்னட்ட.
ஆமா கார்த்திகா எங்க, ஏன் உங்களோட வரல?
இல்லைங்க, நாங்கள் அழைச்சோம், அவள் வரலன்னு சொல்லிட்டா. ஏன்னு கேட்டதுக்கு அவள் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறோம், நாங்கள் லேட்டாக தான் வருவோம், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டா.
சோனியை நீ எதுவும் சொன்னியா?
ஏங்க நான் ஏங்க அவளை எதுவும் சொல்ல போகிறேன்? அப்படியே சொ நான் உங்கள்கிட்ட சொல்லாமல இருக்க போகிறேன்.
என்னடா சௌமி என்ன சொன்னா? டேய் அவளுக்கும் என்னன்னு தெரியலடா, ஏன் அழுகுறான்னு என்கிட்ட கேக்குறா. சௌமி எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுவியாமா?
ஐயோ ஹெல்ப்னா சொல்லாதீங்கண்ணா, என்னன்னு சொல்லுங்க செய்கிறேன்.
அவ எதுக்கு அழுகுறான்னு மட்டும் கேட்டு சொல்லுமா. என்னமோ நான் தான் அவளை கஷ்டப்படுத்தின மாதிரி எனக்கு தோணுது. ப்ளீஸ்மா அதை மட்டும் என்னன்னு கேட்டு சொல்லுமா.
ஐயோ ஃபீல் பண்ணாதீங்கண்ணா, நான் என்னன்னு கேட்டு சொல்கிறேன்.
டேய் சிவா ஃபீல் பண்ணாத, அதான் சௌமி கேட்டு சொல்றேன்னு சொன்னால. இல்ல பிரதீப், என்னால எதுவும் சொல்ல முடியல. அவ அழுகிறத என்னால பார்க்கவே முடியல. அதுவும் நான் அவளோட பேசும்போது என்னோட பேசாதீங்க என்னோட பேசாதீங்கன்னு சொல்றா. எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குடா. அவ அழுகிறத பார்க்க கஷ்டமா இருக்குன்னு சொல்றா, அப்புறம் ஏன்டா அவ அழுகிறதே திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்க? இல்லடா, அவ அழுகிறத பார்க்க என்னால தாங்கிக்கவே முடியல. அவ கையை பிடிச்சி ஏண்டி அழுகிறேன்னு கேட்கணும் போல தோணுது. டேய் அப்படி எதுவும் பண்ணிடாத. நீ தானே காலையில சொன்ன அவ என்னை ஃப்ரெண்டா மட்டும்தான் ஏத்திருக்கா, இன்னும் லவ்வரா ஏத்துக்கலன்னு. கொஞ்சம் வெயிட் பண்ணுடா.
ஏய் சோனி, என்னடி ஆச்சு உனக்கு? ஏன்டி இப்போ இப்படி அழுதுட்டு இருக்க? சௌமி வா சௌமி, வீட்டுக்கு போகலாம். எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல சௌமி, வா சௌமி. ஏய் என்னன்னு சொல்லுடி, திடீர்னு அழுகிற, என்னன்னே தெரியல. எதுவும் உடம்பு சரியில்லையா? இல்லடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல. என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போடி. இல்லை நீ வர்றியா, நான் மட்டும் போவா? ஏய் நான் ரெஸ்ட் ரூம் போகிற வரையும் நீ நல்லா தான் இருந்த, அதுக்கப்புறம் தான் இப்படி பேசுற. கார்த்திகா என்ன சொன்னா உன்னைய? ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, வா போகலாம். சோனி இப்போ அவள் என்ன சொன்னான்னு சொல்லலை, நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், ஒழுங்கா சொல்லு. இல்லடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா போகலாம். இப்போ சொல்றியா இல்லையா சோனி?
சிவா கார்த்திகையோட பேசுறது பிடிக்காம நான் தான் போய் சிவாவோட வழியக்க பேசுறேன்னு அவ சொல்றாடி. எனக்கு அப்பவே தெரியும், நீயும் சிவா அண்ணனும் பேசிக்கிட்டு இருக்கையில அவ மூஞ்சி தூக்கி வச்சு நிற்கும் போதே எனக்கு தெரியும். ஏய் என்னடி சொல்ற? ஆமாண்டி, அவங்க எனக்கு பூ வாங்க போறேன்னு சொல்லிட்டு போகும்போது இங்கிட்ட திரும்பி பார்த்தேன், நீயும் அண்ணனும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவ மூஞ்ச ஒரு மாதிரி தூக்கி வச்சுட்டு இருந்தா. ஆமாண்டி, அதையும் சொல்லி தாண்டி திட்டினா. நான் யாரும் ஃபீலிங்ஸையும் புரிஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லி திட்டினாடி. வரட்டும் அந்த அலப்பி, அப்புறம் இருக்கு அவளுக்கு. ஏய், அவ சொல்றதுக்கா நீ அழுகிற? அவளை பத்தி உனக்கு தெரியாது, அது ஒரு சரியான மேக்கப் ராணி அலப்பி. அவ சொல்றதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்க. ஃபர்ஸ்ட் அழுகிறத நிறுத்துடி. இல்லடி, அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருந்தாங்க, அவங்க முன்னாடி வச்சு என்னை அப்படி பேசினாடி. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? நீ என்கிட்ட அங்கேயே வச்சு சொல்லியிருக்க மாட்டே, நாலு வார்த்தை நல்லா கேட்டு வந்திருப்பேன்னா அவளை. சரிடி, நீ கோவப்படாத, நான் அழுகலை. முதல்ல நீ கோவப்படாத, இதை பத்தி அவள்கிட்ட நீ எதுவும் கேட்டுக்க வேண்டாம், விடு. ஏன்டி எப்பவும் நல்லா தானே பேசுவ, நீ இன்னைக்கு மட்டும் ஏன் அழுதுட்டு இருக்க நீ சொல்லேன்? இல்லடி, தனியாக வச்சு பேசியிருந்தா நானே பேசியிருப்பேன். அவளுங்க கிளாஸ் பொண்ணுங்க முன்னாடி வச்சு என்னை இப்படி பேசினாங்களே, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிருச்சுடி. ஏய் என்னைய பாரேன், யாரு என்ன சொன்னா என்ன, உனக்கும் அந்த அண்ணனுக்கும் தெரியும் நீங்க எப்படி பேசுறீங்க என்னன்னு. அப்புறம் ஏன்டி நீ ஃபீல் பண்ற? சீ பாவம், அவங்கள்ட்ட ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டேன்டி நானும். பாவண்டி அந்த அண்ணன், நீ அழுததை பார்த்துட்டு அவங்க தான் எதுவும் தப்பா பேசிட்டாங்களோன்னு நினைச்சு ஃபீல் பண்றாங்க. அவங்க பேச பாரு எப்படி இருக்குன்னு. சரிடி, நான் உங்கள்கிட்ட சாரி கேட்டுறேன். ஏய் ஃபர்ஸ்ட் போய் அந்த அண்ணனோட பேசுடி, பாவண்டி அந்த அண்ணன் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ம் சரிடி. ஏய் சோனி, அந்த கார்த்திகா நம்மகிட்ட என்ன சொன்னா, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறேன்னு தானே சொன்னான். அங்க பாரு, அவன் மட்டும் தனியா வர்றதை பாரு. என்னடி நீங்க என்ன வீட்டுக்கு போலையா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி நடிக்கிறா பாரு. சிவா அண்ணன் இருக்கிறதுனாலதான் இவ இப்படி நடிக்கிறா. ஆமாண்டி, அவ கிளாஸ்ல இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுறா, இப்ப இங்கே ஒரு மாதிரி பேசுறா. சரி சரி விடு விடு, இனி நான் பாத்துக்கிறேன். ஆமாடி, நாங்க என்ன வீட்டுக்கு போகல. சௌமி பிரதீப் அண்ணனோட பேசிக்கிட்டு இருக்கா, நான் சிவாவோட பேசிக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் நாங்க என்ன வீட்டுக்கு போகல.
என்ன என்னோட பேசணும்னு வெயிட் பண்றாளா?
நீ எங்கேயோ போற, நீ போலையா? இல்லடி, இன்னைக்கு போகல, இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால நாளைக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்காளுங்க. ஓ அப்படியா, சரி, நாங்கள் மூணு பேர் மட்டும் நாளைக்கு போறோம். எங்கடி சௌமி போறோம்? இல்லடி, இது நாள் வரைக்கும் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வெளியில போகவே இல்லை, அதனால மனோரா போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. நீ சும்மா சொல்லி விடு போலான்னு. ஆமாண்டி கார்த்திகா, நாளைக்கு நாங்கள் நாலு பேரும் வெளியில போகிறோம், நீயும் பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்ன சிவா, நாளைக்கு நீங்களும் கண்டிப்பாக வரீங்க தானே?
சோனி, நீ ஏன் என்கிட்ட பேசுற? எனக்கு உயிரே இல்லை தெரியுமா? அதுவும் அழுதுகிட்டே என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லும்போது எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா?
சாரிங்க, இனிமேல் நான் அப்படி பேச மாட்டேன் சரியா? எப்போவுமே நீங்கள் என்னோட பேசணும், நானே பேசக்கூடாதுன்னு சொன்னாலும் நீங்கள் என்னோட பேசணும் சரியா?
நீ அழுகும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா சோனி?
இனி அழுக மாட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ எப்படி இருக்கு சொல்லுங்க.
செம்ம அழகா இருக்க, தேவதை மாதிரி.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஏய், காமெடிலாம் பண்ணல, உண்மையுமே நீ அழகா தான் இருக்க. சரி, எதுக்கு அழுத சொல்லு?
அதை விடுங்க, அதை பற்றி ஏன் இப்போ பேசணும், அதை நாளைக்கு நான் சொல்கிறேன்.
ஏய், கண்டிப்பா சொல்லணும் சரியா?
கண்டிப்பாக சொல்கிறேன்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.